எல்லா புகழும் இறைவனுக்கே. பாடல் சொந்த பாடல், முருகன்பாடல். பாடல் பிடித்திருந்தால் உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வீடியோ போடாததுக்கு வருந்துகிறேன். தொடர்ந்து வீடியோ வரும். மலை மீது விளையாடி மண் மீது உறவாடி கலியுகத்தை காக்க வந்த கதிர்வேலா. மலை மீது விளையாடி மண் மீது உறவாடி கலியுகத்தை காக்க வந்த கதிர்வேலா. இசையாக நீ வந்து உறவாட நீ நின்று இசையாவும் காக்கின்ற செல்வகுமரா. இசையாக நீ வந்து உறவாட நீ நின்று திசையாவும் காக்கின்ற செல்வகுமரா. மலை மீது விளையாடி மண் மீது உறவாடி கலியுகத்தை காக்க வந்த கதிர்வேலா. தந்தைக்கு உபதேசம் சொன்னவனே, தலைமகன் தலைமகன் விநாயகனின் இளையவனே. தந்தைக்கு உபதேசம் சொன்னவனே, தலைமகன் விநாயகனின் இளையவனே. உலகெல்லாம் ஆளுகின்ற குமரையா, உன்வசம் உலகமே உள்ளதையா. மலை மீது விளையாடி மண் மீது உறவாடி கலியுகத்தை காக்க வந்த கதிர்வேலா. அஞ்சாத வீரம் உள்ள ஆண்டவனே, அழகான முகம் உள்ள வேலவனே. அஞ்சாத வீரம் உள்ள ஆண்டவனே, அழகான முகம் உள்ள வேலவனே. தணிகை மலை குமரன் என்றால் தாகம் தீருது. தணிகை மலை குமரன் என்றால் தாகம் தீருது. பொதிகை மலை இறைவன் என்றால் பாசம் விளையாடுது. பொதிகை மலை இறைவன் என்றால் பாசம் விளையாடுது. மலை மீது விளையாடி மண் மீது உறவாடி கலியுகத்தை காக்க வந்த கதிர்வேலா. கலைமகளும் அலைமகளும் நிறைந்தவனே, கலைமகளும் அலைமகளும் நிறைந்தவனே. நிலமகளாய் நீ வந்து உணவு தருபவனே. நிலமகளாய் நீ வந்து உணவு தருபவனே. உன் பார்வை பட்டால் துன்பங்கள் தீருதையா. உன் பார்வை பட்டால் துன்பங்கள் தீருதையா. என் அன்பு ஒன்று உனக்காக வாழுமையா, என் அன்பு ஒன்று உனக்காக வாழுமையா. மலை மீது விளையாடி மண் மீது உறவாடி கலியுகத்தை காக்க வந்த கதிர்வேலாம். இசையாக நீ வந்து உறவாட நீ நின்று திசையாவும் காக்கின்ற செல்வகுமரா. வணக்கம்.